வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திலித்துடன் இணைந்தார் மைத்திரியின் மகன். கண்காணிப்பு வலயத்தில் இலங்கை. விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரசியலில் சஜித் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. நன்றி கெட்ட மக்கள். ரணில் தரப்பு ஆதங்கம். நிச்சயம் தோல்வி. சஜித்திடம் சரணடையும் ஐக்கிய தேசிய கட்சி. இடையூறு செய்யும் ரணில். அனுர தரப்பு குற்றச்சாட்டு. கஞ்சன பிரதமித கேசா தேர்தலில் போட்டியிடார்கள். பரபரப்பாகும் தென்னிலங்கை. இன்று தொடக்கம் வேட்புமனு. தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ராஜிகா விக்ரமசிங்க மற்றும் தகம் ஸ்ரீசேனா ஆகியோர் தாயக மக்கள் கட்சியில் இணைந்துள்ளனர். கொழும்பில் உள்ள அக்கட்சியின் கட்சி தலைமையகத்தில் வைத்து அவர்கள் தாயக மக்கள் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் பிரவேசித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜிகா விக்ரமசிங்க தாயக மக்கள் கட்சியின் கேகாலை மாவட்ட மற்றும் தெதிகம அமைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் மகன் தகம் ஸ்ரீசேன புலன்னறுவை மாவட்ட தாயக மக்கள் கட்சியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை பொலன்னறுவை மாவட்ட இணைப்பாளராக சமிந்த குமாரசிங்கவும் கண்டி மற்றும் உடுனுவர மாவட்ட இணைப்பாளராக தக்சில பிரேமசிறியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கண்டி ஹேவாஹெட்ட அமைப்பாளராக சஞ்சீவ சுரவீரவும், கண்டி ஜட்டினுவர அமைப்பாளராக தக்சில செனவிரட்னவும், ரத்கம அமைப்பாளராக துசித திலங்க ஜெயசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையை தொடர்ந்தும் சர்வதேசத்தின் கண்காணிப்பில் வைத்திருக்கும் வகையிலான பிரேரணை ஒன்றை நிறைவேற்றுமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையை சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. அதன் ஆசிய பிராந்திய பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். அவர் கடந்த கால ஜனாதிபதிகள் புரிந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். இலங்கையில் தண்டனைகளில் இருந்து விடுபட்டுக் கொள்ளுதல், பாதிக்கப்பட்டவர்களும் சாட்சியாளர்களும் அச்சுறுத்தப்படுதல், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் இலக்கு வைக்கப்படுதல் போன்ற நிலைமைகள் இன்னும் தொடர்கின்றன. இந்த நிலையில் இலங்கையை எதிர்வரும் இரண்டு ஆண்டுகளுக்கு சர்வதேச கண்காணிப்பில் வைத்துக் கொள்வதற்கான பிரேரணை கட்டாயமாகும். இந்த பிரேரணை இலங்கையின் மனித உரிமைகள் நிலையை கண்காணித்து சர்வதேசம் அறிக்கைப்படுத்தும் வகையிலும் எதிர்கால வழக்கீடு நடவடிக்கைகளுக்காக ஆதாரங்களை திரட்டவும் இயலும் வகையில் அமைக்கப்பட வேண்டும். அதனூடாக சர்வதேச குற்றங்களை இழைத்தவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும் என்று தெரிவித்துள்ளார்.
பொறாமை வெறுப்பு அரசியல் முறைமையிலிருந்து விலகி நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்கும் வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இளைஞர்களை நாட்டின் அபிவிருத்திக்கு புதிய தொழில் முனைவோராக உருவாக்க வேண்டும். பிரச்சினைகளுக்கு பதில்களும் தீர்வுகளும் வழங்கப்பட வேண்டும். லட்சக்கணக்கானோர் வேலை வாய்ப்புகள் இல்லாதிருக்கும் போது அதிக முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சர்வதேச சமூகத்தினரை கேட்டுக்கொள்கின்றோம். அந்நிய நேரடி முதலீடு நாட்டிற்கு வருவதை விரும்புகின்றோம். நாட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை உருவாக்கி தகவல் தொழில்நுட்ப ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும். உலகிற்கு ஏற்ற கல்வியும் ஸ்மார்ட் கல்வியும் மிக்க குடிமக்களும் உருவாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததை தொடர்ந்து பொது தேர்தல் வரும்போது அதனூடாக நாட்டு மக்களின் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தீர்க்கப்பட வேண்டும். சொந்த காலில் நிற்கக்கூடிய பெருமைக்குரிய தலைமுறையை உருவாக்கி அனைத்து மக்களையும் உள்வாங்கிய அபிவிருத்தி யுகத்தை உருவாக்கி தருவோம். இது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு என்று தெரிவித்துள்ளார். வங்குரோத்து அடைந்த நாட்டை கடந்த இரண்டு வருடங்களில் மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவை மக்கள் பொருட்படுத்தவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன கவலை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டு வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க இந்தியா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிடமிருந்து கடன்களை பெற்று நாட்டை சீரமைத்துள்ளார். எதிரணிகளின் பொய்யான பரப்புரைகளினால் ரணில் இம்முறை தோற்கடிக்கப்பட்டார். மக்களின் தெய்வம் என்று அழைக்கப்பட்ட சி பி டிசில்வா தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இலவச கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படும் சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார். அநாகரிக தர்மபாலவை கூட வெளியேற்றிய இவர்கள் இரண்டாண்டுகளில் நாட்டை கட்டியெழுப்பிய ரணில் விக்ரமசிங்கவை புறக்கணித்துள்ளார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுடன் இந்நாட்டு அரசியல் களத்தில் இருந்து ரணில் விக்ரமசிங்க முற்றாக ஓரங்கட்டப்பட வேண்டும் என்பதில் சஜித் பிரேமதாச தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சி தங்களுடன் கூட்டிணைந்து எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்தால் கூட்டணியின் தலைவராக சஜித் பிரேமதாசவே நியமிக்கப்பட வேண்டும் என்று சஜித் தரப்பிலிருந்து கடுமையான நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி கூட்டணியின் செயலாளர் பதவியும் தமக்கே தரப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஹபீர் ஹாசிம் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள ருவன் விஜயவர்தன மற்றும் தலதா அத்துக்கோரள ஆகியோர் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலில் ரணில் தரப்புடன் கூட்டிணையாமல் தனித்து போட்டியிட்டால் தோல்வி நிச்சயம் என்பதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் பலரும் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்வதில் ஆர்வம் கொண்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் முன்வைத்த கூற்றை ரணில் தரப்பு முற்றாக மறுத்துள்ளது.
மத்திய வங்கியின் திரைசேரி பிணைமுறி மோசடி தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அமைச்சரவை பேச்சாளர் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் தடையின்மை சலுகையினால் சட்ட நடவடிக்கைகள் முன்னர் ஸ்தம்பிதமடைந்திருந்ததாக குற்றம் சுமத்தியிருந்தார். எவ்வாறாயினும் இந்த கூற்றுக்களை முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பணிப்பாளர் தனுஷ்க ராமநாயக்க மறுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறியுள்ளதாவது, சர்ச்சைக்குரிய பிணைமுறி மோசடி சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் விக்ரமசிங்க ஒருபோதும் ஜனாதிபதியின் தண்டனையின்மை சலுகையை கோரவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தண்டனையின்மையை கோருவதற்கு எந்த காரணமும் இல்லை எனவும், அத்துடன் உண்மையில் அத்தகைய கோரிக்கையை அவர் ஒருபோதும் முன்வைக்கவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் தனுஷ்க ராமநாயக்க தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி சாட்சியாக கூட குறிப்பிடப்படவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கூற்று வேண்டுமென்றே ஊடகங்கள் உட்பட முழு பொதுமக்களையும் தவறாக வழிநடத்துகிறது என்று அவர் கூறியுள்ளார். எனவே பொறுப்புள்ள அமைச்சர் மற்றும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிந்தோ தெரியாமலோ பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவது பொருத்தமற்றது என்றும் ராமநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் சில முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிடப் போவதில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர எதிர்வரும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமித பண்டார தென்னக்கோன் மற்றும் ஹேசா விதானகே ஆகியோரும் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இந்த மூன்று அமைச்சர்களுக்கும் நெருக்கமான தரப்புகள் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளன. தேர்தலில் போட்டியிடாவிட்டாலும் தொடர்ந்தும் செயற்பாட்டு அரசியலில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த மூவரும் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பிலான தங்களது நிலைப்பாட்டை இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூவரும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பமாக உள்ளது. அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake குறிப்பிட்டுள்ளார். பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தல் தொடர்பில் இதுவரையில் எந்தவொரு சம்பவமும் பதிவாகவில்லை எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். வேட்புமனுக்களை வழங்கும் வளாகம் தொடர்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தல் நவம்பர் பதினான்காம் திகதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.